Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் திடீரென இரவில் வந்த புது ரூல்ஸ், அதாவது கட்டுப்பாடுகள் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்ன நடைமுறைகள்லாம் வெளியே வந்திருக்கு, ஸோ எது எதுக்கெல்லாம் கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது புதிய கட்டுப்பாடுகள்லாம் வந்து விதிச்சிருக்காங்க. இது எதற்கு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். நேரடி பணம் சம்பந்தப்பட்ட ஆன்லைன் கேமிங் துறையை மேலும் ஒழுங்குபடுத்தும் நோக்கத்தின் கீழ் தமிழ்நாடு அரசானது ரியல் மணி கேமிங் தளங்களுக்கான மற்றும் அதை பயன்படுத்துபவர்களுக்கான புதிய கட்டுப்பாடுகளை தற்போது அறிமுகப்படுத்தியுள்ளது. ஏற்கனவே அதிக ஜிஎஸ்டி விகிதங்களுடன் போராடி வரும் ஆன்லைன் கேமிங் துறைக்கு தற்போது தமிழக அரசின் புது ரூல்ஸ் மேலும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமே இல்லை. தமிழ்நாடு ஆன்லைன் கேமிங் அத்தாரிட்டி வெளியிட்டுள்ள புதிய விதிகளின்படி உண்மையான பணம் சம்பந்தப்பட்ட கேமிங் தளங்கள், அதாவது ஆன்லைன் கேம்ஸ் பிளாட்ஃபார்ம், நள்ளிரவு முதல் அதிகாலை ஐந்து மணி வரை வெற்று மணி நேரமாக இருக்க வேண்டும். அதாவது அந்த ஐந்து மணி நேரத்திற்கு பயனாளர்கள் லாக்இன் செய்வது முடக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தமிழக அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஆன்லைன் கேமிங்கெல்லாம் வந்து சில கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காங்க. ஸோ முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை ஐந்து மணி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் கேம்ஸ் பிளாட்ஃபார்ம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் ஆகாது, முடக்கி வைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் விளையாடக்கூடிய, அதாவது ரியல் மணி கொடுத்து நீங்கள் விளையாடக்கூடிய அனைத்து ஆன்லைன் பிளாட்ஃபார்மும் பார்த்தீங்க அப்படின்னா கேமிங் பிளாட்ஃபார்மும் இது நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தமிழ்நாடு ஆன்லைன் கேமிங் அத்தாரிட்டியின் புதிய வழிகாட்டுதல்களானது ரியல் மணி கேமிங்களில் சிறார்கள் விளையாடுவதை தடை செய்கிறது மற்றும் தினசரி, வாராந்திர மற்றும் மாதாந்திர பண வரம்புகளை நிர்ணயிக்கும் திறனை பிளேயர்களை நிர்ணயம் செய்து கொள்ளும் வசதி அல்லது அம்சம் அறிமுகம் செய்யப்பட வேண்டும் என்றும் ஆன்லைன் கேமிங் நிறுவனங்களுக்கு தமிழக அரசு கட்டளையிட்டுள்ளது. அதாவது ரியல் மணி கேமிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் சிறுவர்கள் வந்து, அதாவது எயிட்டீன் ப்ளஸ் மட்டும்தான் அவங்க விளையாட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் சில கட்டுப்பாடுகள்லாம் வச்சுருக்காங்க. பதினெட்டு வயதுக்கு குறைவாக இருக்கக்கூடிய சிறார்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது விளையாட முடியாது இனிமேல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக தினசரி மற்றும் வாராந்திர மாதாந்திர பண வரம்புகள் நிர்ணயிக்கம் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறாங்க. வாரத்துக்கு இவ்வளோ தான், மாதத்துக்கு இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நிர்ணயம் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த வசதியும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேமிங் நிறுவனங்கள் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதற்கடுத்தா பார்த்தீங்கன்னா கூடுதலாக ஒரு பிளேயர் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக விளையாடும் போது ஆன்லைன் கேமிங் தளங்களானது அது குறித்து பாப்அப் எச்சரிக்கை மெசேஜ்களை காண்பிக்க வேண்டும். மேலும் ஒவ்வொரு முப்பது நிமிடங்களுக்கும் அவற்றை காண்பிக்க வேண்டும். மேலும் ரியல் மணி கேமிங் ஆப்கள் இந்த கேமிங்களில் உள்ள அடிமையாகும் தன்மை பற்றி எச்சரிக்கை செய்திகளை அந்தந்த லாக்அப்பின் பக்கங்களில் ஆன்லைன் கேமிங் இயற்கையில் அடிமையாக்கும் என்ற வார்த்தைகள் காண்பிக்க வேண்டும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஒருத்தர் விளையாடிட்டு இருக்காங்க கேமிங் அப்படின்னா அவங்க ஒரு மணி நேரத்துக்கு மேலே விளையாடினாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்களுக்கு பாப்பப் மாதிரி வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாப்பப்னா ஸோ நீங்கள் இவ்வளோ நேரம் விளையாடிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை டிஸ்பிளே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முப்பது நிமிடங்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எச்சரிக்கை வந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அது போக இந்த ஆன்லைன் கேமிங் ஆப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதில் முக்கியமாக வந்து என்னென்னலாம் வாசகம் இருக்கும் அப்படின்னா ஆன்லைன் கேமிங் இயற்கையை அடிமையாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தைகள்லாம் வந்து அந்த இன்பிட்வீன் டைமில், அதாவது அந்த ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் அதே மாதிரி முப்பது நிமிடத்திற்கு அப்புறம் காண்பிக்கக்கூடிய பாப்பப்பில் இது வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். பிளேயர்கள் தங்கள் பணத்தை டெபாசிட் செய்யும் போதெல்லாம் ஆர்எம்ஜி ஆப்களானது நிலையான பணவரம்பு மற்றும் இதுவரை அவர்கள் செலவழித்த தொகையை நியாயமான தடித்த எழுத்துக்களில் காண்பிக்க வேண்டும் என்று தமிழக அரசு ஆன்லைன் கேமிங் அத்தாரிட்டியிடம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஸோ அதாவது நீங்கள் game online game real game விளையாடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆர்எம்ஜி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி நிலையான பணவரம்பு மற்றும் அவர்கள் இதுவரைக்கும் எவ்வளோ செலவழித்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து இவ்வளோ வந்து செலவழிச்சிருக்கீங்க, ஆன்லைனில் ஒரு இன்றைக்கி வந்து ஒரு ஆயிரரூவா நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதை வந்து தடித்த எழுத்தில் அன்றைக்கி காட்டணும் அப்படிங்கிறாங்க. இவ்வளோ வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை காட்டணும். இந்த மாதிரி வந்து ஆன்லைன் கேமிங் அத்தாரிட்டி வந்து இதுக்கு உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஒரு அக்கௌண்ட் உருவாக்கப்படும் போது கேஒய்சி நோ your customer சரிபார்ப்பு செய்யப்பட வேண்டும் என்றும் ஆரம்ப லாகின் அங்கீகாரத்திற்கு ஆதார் அடிப்படையிலான கேஒய்சி சரிபார்ப்பு செய்யப்பட வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதற்காக ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட தொலைபேசி எண்ணுக்கு அனுப்பப்படும் ஒன் டைம் பாஸ்வேர்டு மூலம் இரண்டாவது அடுக்கு சரிபார்ப்பு அங்கீகரிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ நீங்கள் இனிமேல் ரியல் கேமிங், அதாவது ரியல் மணி கேமிங்கில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆன்லைன் கேமிங்குள்ளே வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஆதார் பேஸ்டு ஓடிபி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் யார் விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த தகவல் வந்து அதில் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. கேஒய்சி அப்படிங்கிறது நோ your customer அப்படின்னு சொல்லுவோம். ஸோ யார் அந்த கஸ்டமரு, அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் வந்து ஃபெஜ் ஆகிருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆதாரில் என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ ஸோ அந் அவங்க மட்டும்தான் பார்த்திங்கன்னா இது விளையாட முடியும் அப்படிங்கிறாங்க. அதுவும் எயிட்டீன் ப்ளஸ் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களாக விளையாட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சில கட்டுப்பாடுகளும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா இதனால் யார் யாருக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா தமிழ்நாடு ஆன்லைன் கேமிங் அத்தாரிட்டி வெளியிட்டுள்ள இந்த புதிய விதிகளானது உண்மையான பணம் சம்மந்தப்பட்ட ஆன்லைன் கேம்களுக்கு மட்டுமே பொருந்தும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்திங்க அப்படின்னா ரியல் மணி பே பண்ணி விளையாடுறாங்க. ஸோ ஆன்லைன் கேமிங்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா ரம்மி அப்படின்னு ஒன்று இருந்தது. அதை வந்து ஐடி சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு கீழே பார்த்திங்க அப்படின்னா அதை வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ மேலும் பார்த்திங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய ஆன்லைன் கேமிங் அப்படின்னா Dream Eleven, My Eleven Circle, so இந்த மாதிரி குபேரா, இந்த மாதிரி நிறைய ஆப்ஸ் எல்லாம் இருக்குது. ரியல் கேமிங், அதாவது ரியல் மணி நம்ம பே பண்ணி ஆன்லைனில் கேம் விளையாடுறது. ஸோ இது எல்லாமே பொருந்தும் அப்படிங்கிறாங்க.
மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தமிழ்நாடு அரசாங்கம் ஆன்லைன் ரம்மி மற்றும் போக்கர் போன்ற கேம்களை மாநில ஆன்லைன் சூதாட்ட சட்டத்தின் கீழ் தடை செய்தது. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே பார்த்திங்கன்னா ரம்மி மற்றும் போக்கர் போன்ற கேம்களெல்லாம் வந்து மாநில ஆன்லைன் சூதாட்ட சட்டத்தின் கீழே வந்து தடை செஞ்சாங்க. ஸோ அவைகள் ஆன்லைன் கேம்கள் என்று அழைக்கப்பட்டாலும் கூட அவைகள் ஆன்லைன் சூதாட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டன. பின்னர் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆன்லைன் ரம்மி மற்றும் போக்கர் மீதான தடையை சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ரத்து செஞ்சாங்க. இருப்பினும் இந்த ரியல் மணி ஆன்லைன் கேம்களுக்கு பயனாளர்கள் செலவழிக்கும் நேரத்தை ஒழுங்குபடுத்தவும் அல்லது வயது வரம்புகளை விதிக்கும் விதிகளை உருவாக்க மாநில அரசுக்கு சுதந்திரம் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து கூறியிருக்காங்க. ஸோ இதன் தொடர்ச்சியாகவே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தற்போது தமிழக அரசும் வந்து ஆன்லைன் கேமிங் அத்தாரிட்டியானது புதிய விதிகளை வந்து தற்போது அமல்படுத்தியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்லைன்லேயே இந்த மாதிரி கேமிங்ஸ் எல்லாம் விளையாடுறீங்க அப்படின்னா ஸோ அதுக்கான க்ரைட்டீரியா எல்லாமே இதில் நம்ம சொல்லியிருப்போம். ஸோ கண்டிப்பாக அது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களோட நேரத்தை மட்டும் செலவு பண்ணாமல் உங்களோட வாழ்க்கை மற்றும் வாழ்வாதாரத்தையும் வந்து அது சுரண்டது அப்படின்னே சொல்கிறாங்க. ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.